அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று நவம்பர் 17ஆம் தேதி திங்கட்கிழமை, கார்த்திகை மாதத்தின் முதல் நாள். இன்று கார்த்திகை மாத முதல் நாளில் திங்கட்கிழமையோடு திரியோதசி திதியும் சேர்ந்து சோமவார பிரதோஷமாக வரும் ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் பிரதோஷ வேளையான மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் சிவாலயத்திற்கு சென்று நந்தி பகவானையும் சிவபெருமானையும் வழிபடும் முறை, கூற வேண்டிய மந்திரங்கள், தரிசனத்தின் பலன்கள் பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை சோமவார பிரதோஷ தினமான இன்று நம்பிக்கையோடு சிவாலயம் சென்று நமச்சிவாயா என்னும் ஐந்தெழுத்து மந்திரத்தை உளமாற உச்சரித்து பிரதோஷ காலத்தில் நந்தியம் பெருமானுக்கு நடக்கும் அபிஷேக ஆராதனையிலும் சிறப்பு பூஜையிலும் கலந்து கொண்டு இறைவனை வழிபட்டால் நினைத்தது நிறைவேறும், தீவினைகள் விலகும், கவலைகள் கடன் பிரச்சனைகள் நீங்கும். கார்த்திகை மாதமான இன்று திங்கட்கிழமை சோமவார விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த விரதம் சிவனுக்கு மிகவும் உகந்த விரதம். சிவனின் தலையில் இருக்கும் சந்திரன் சோமவார விரதத்தை கடைபிடித்தான். அதனால் அவன் சிவனுக்கு மிகவும் பிடித்தவனாகி தலையிலேயே இடம் பெறும் பேறு பெற்றான். கார்த்திகை சோமவார பிரதோஷ தினத்தில் ஈஸ்வரனை வழிபட்டால் அவர் உள்ளம் குளிரும், நம் சோதனைகளை தவிடுபொடு ஆக்குவார், நாம் தொட்டதெல்லாம் துலங்கும். பொதுவாகவே பிரதோஷ நாளில் சிவனை தரிசித்தால் கடன், வறுமை, நோய், பயம் போன்றவை விலகும். 14 ஆண்டு காலம் பிரதோஷ நாளில் முறையாக சிவாலய தரிசனம் செய்பவர்கள் சாருப்பிய பதவி பெற்று சிவகணங்களாகி விடுகிறார்கள். தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பவன் வேதநாயகன் பரமேஸ்வரன். சோமவார பிரதோஷ வழிபாட்டை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்னால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விட்டீர்களா? இல்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க பிரதோஷ வழிபாடை பார்க்கலாம். பொதுவாகவே பிரதோஷ நாளில் சிவனை தரிசித்தால் கடன், வறுமை, நோய், பயம் போன்றவை விலகும். 14 ஆண்டு காலம் பிரதோஷ நாளில் முறையாக சிவாலய தரிசனம் செய்பவர்கள் சாருப்பிய பதவி பெற்று சிவகணங்களாகி விடுகிறார்கள். தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பவன் வேதநாயகன் பரமேஸ்வரன். அதிலும் பிரதோஷ காலத்தில் அந்த விடமுண்ட கண்டனை வழிபட்டால் அத்தனை தோஷங்களும் நீங்கும் என்கின்றன ஞான நூல்கள். சோமவார பிரதோஷம். சோமவாரம் எனப்படும் திங்கட்கிழமை என்ற பிரதோஷ தரிசனம் செய்பவர்கள் எல்லா தேவர்களையும் தரிசித்த புண்ணியத்தை பெறுகிறார்கள். இன்றைய தினம் சிறப்பு வாய்ந்த கார்த்திகை சோமவார பிரதோஷம் கடைபிடிக்கப்படுகிறது. நந்திக்கு அருகம்புல் மாலை. சோமவார பிரதோஷ தினமான இன்று நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபடலாம். மல்லிகை, வில்வம், மருக்கொழுந்து மலர்களை ஈசனுக்கு கொடுக்கலாம். பச்சரிசி, பயத்தம் பருப்பு ஆகியவற்றை ஊற வைத்து அதோடு வெல்லம் சேர்த்து காப்பரிசியாக்கி நந்திக்கு நிவேதனம் செய்யலாம். ஈஸ்வரனுக்கு சர்க்கரை பொங்கல், பாயாசம், பானகம் ஆகியவற்றை நைவேத்தியமாக செய்து வழிபட நன்மைகள் உண்டாகும்.
நந்தி பகவானை வழிபடும் பொழுது நந்தியின் மூல மந்திரத்தை 27 முறை கூறி வழிபட வேண்டும். ஓம் ஸ்ரீம் லம் ஸ்ரீ நந்தீச சித்த சுவாமியே போற்றி என்று இந்த நந்தி மந்திரத்தை உச்சரிப்பதால் குடும்பத்தில் நிகழும் குழப்பங்கள், சங்கடங்கள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். சிவபெருமானுக்கு நடக்கும் அபிஷேகத்திலும் பூஜையிலும் கலந்து கொள்ளும் பொழுது நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையே சிவபெருமானை தரிசிக்கும் பொழுது கூற வேண்டிய மந்திரம்: சிவசிவ என்கிலர் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவர், சிவசிவ என்ன சிவகதிதானே. இது திருமூலர் அருளிய திருமந்திரம். சந்திரனை தலையில் சூடி சோமசுந்தரனாக காட்சியளிப்பவர் சிவபெருமான். கார்த்திகை சோமவார விரதமிருந்து சங்காபிஷேகம் தரிசனம் செய்தால் கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். கார்த்திகை சோமவார விரதமிருந்து சிவாலயம் சென்று வணங்கினால் திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். குடும்பத்தில் சண்டை ஏற்பட்டு பிரிந்து வாழும் தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்வார்கள். உடலும் மனமும் ஆரோக்கியமடையும். தோஷம் நீக்கும் பிரதோஷ விரதம். ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் பிரதோஷத்தில் எல்லா தோஷமும் நீங்கிவிடும். தேய்பிறை பிரதோஷம் மனிதர்களுக்கு தோஷம் போக்கவும், வளர்பிறை பிரதோஷம் வாழ்வில் வளம் சேர்க்கவும் ஏற்றதாகும். இன்று கார்த்திகை முதல் சோமவாரம் தேய்பிறை பிரதோஷ நாளாகவும் வருகிறது. எனவே இன்றைய தினம் மறக்காமல் சிவாலயம் சென்று நந்தி கொம்புகளுக்கிடையே நடனமாடும் சிவ தரிசனம் காணுங்கள். இந்த பதிவின் மூலம் கார்த்திகை முதல் நாளான இன்று வருகின்ற சோமவார பிரதோஷத்தன்று சிவனையும் நந்தி தேவரையும் எப்படி வழிபடுவது, எந்த மந்திரங்களை கூறி வழிபட வேண்டும், அவர்களை வழிபடுவதால் ஏற்படக்கூடிய பலன்கள் பற்றி அனைவரும் தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு சிறப்பான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.